வணக்கம் அன்பு கூடல் விளாக்ஸ் நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடன்குளத்தில் நடைபெற்ற ஒரு திருமண விழாவில் மாப்பிள்ளை வரவேற்பு விழா எப்படி இருந்தது என்பதைத்தான் நாம் பார்க்க இருக்கிறோம். கடந்த பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை கூடன்குளம் புனித அன்னம்மாள் ஆலயத்தில் வைத்து கூடன்குளம் முன்னாள் உதவி பஞ்சாயத்து தலைவர் திரு வினுவின் மகள் வர்ஷினி அவர்களுக்கும் களக்காடு திரு ஹரி நவீன் அவர்களுக்கும் கூடன்குளம் புனித அன்னம்மாள் ஆலயத்தில் வைத்து திருமணம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அங்கே உள்ள மண்டபத்தில் வைத்து சிறப்பான சிக்கன் விருந்தும் நடைபெற்றது. அதற்கு முன்பதாக காலை பத்து மணி அளவில் மாப்பிள்ளை அவர்கள் மணமகள் வீட்டிற்கு திருமண சீர் கொண்டு வரும் நேரத்தில் மணமகனுக்கு கொடுக்கப்பட்ட அற்புதமான செண்டை மேள வரவேற்பை இந்த வீடியோவில் பாருங்கள். இந்த வரவேற்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக கூடன்குளம் தொழிலதிபர் திரு வி பி ஆர் மணி அவர்கள் வினு அவர்களுடைய வீட்டில் காத்து கொண்டிருக்கின்றார். அவருடைய உறவினர்கள் அனைவரும் மாப்பிள்ளையின் வருகையை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றோம். நமது கூடல் விளாக்ஸ் சேனலும் மாப்பிள்ளையின் வரவேற்பை அவரோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதோ செண்டை மேளம் சத்தம் கேட்கிறது. மாப்பிள்ளை அவர்கள் வந்துவிட்டார்கள். குறுகலான தெரு என்பதால் சற்று முன்பதாக இருந்து மாப்பிள்ளை அவர்கள் இறங்கி இப்போது நடந்து மணப்பெண்ணின் வீட்டிற்கு வருவார்கள். அங்கே மணமகனை மணமகளின் தம்பி செல்வன் வசந்த் அவர்கள், அதாவது வினுவின் மகன், வரவேற்பார்கள். தங்க சங்கிலி போட்டு மற்றும் மலர் மாலையிட்டு கைகளில் மோதிரமிட்டு வரவேற்று கையை பிடித்து கொண்டு வீட்டிற்குள் அழைத்துச் செல்வார்கள். அதன் பிறகு மணமகள் வர்ஷினிக்கு மணமகன் வீட்டிலிருந்து திருமண சீர்வரிசையானது வழங்கப்படும். அதன் பிறகு இரண்டு பேரும் தனித்தனி காரில் புனித அன்னம்மாள் ஆலயத்திற்கு வருகை தருவார்கள். அதன் பிறகு அங்கு அவர்களின் தாலிகட்டு திருமண வைபவம் நடைபெறும். அந்த நிகழ்ச்சியையும் தொடர்ந்து நமது கூடல் டிவியில் நீங்கள் பார்க்கலாம். இப்போது கூடன்குளம் புது மாப்பிள்ளை வரவேற்பு நிகழ்ச்சியை பாருங்கள், கொண்டாடுங்கள், அவர்களை வாழ்த்துங்கள்.
ஒரு ராஜா மகனுக்கு கல்யாணமாம், கச்சேரி நடனமும் பிரம்மாதமாம், விருந்து ஏற்பாடு மும்முரமாம், அறுசுவை உணவும் ஆயத்தமா.
இப்போது புது மாப்பிள்ளை வந்தாச்சு என்ற அருமையான ஒரு பாடல் ஒளிபரப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே நாம் காப்பிரைட் பிரச்சனை காரணமாக நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். அதோடு இணைந்து சண்டை மேளமும் முழங்கிக் கொண்டிருக்கின்றது. இப்போது மணமகள் வீட்டில் மணமகளின் தம்பி திரு வசந்த் அவர்கள் மற்றும் வர்ஷினியின் ஞான தகப்பன் திரு வி பி ஆர் மணி அவர்கள் மற்றும் அவருடைய குடும்ப உறவினர்கள் அனைவரும் இணைந்து மணமகனை வரவேற்பதற்காக வாசலில் காத்து கொண்டிருக்கின்றார்கள். இதோ வாசலுக்கு மணமகன் வந்துவிட்டார்கள். இனி இந்த மாப்பிள்ளை வரவேற்பு விழாவை இசையுடன் பாருங்கள், கொண்டாடுங்கள்.
அன்னை சகாயியை பாடிடுவோம், அன்புடன் அவளை போற்றிடுவோம். அன்னை சகாயியை பாடிடுவோம், அன்புடன் அவளை போற்றிடுவோம். அமலனம் கிறிஸ்து ஆண்டவன் தன்னை, அமலனம் கிறிஸ்து ஆண்டவன் தன்னை அவனுக்கு அளிக்கும் பேறு பெற்ற அன்னை சகாயியை பாடிடுவோம், அன்புடன் அவளை போற்றிடுவோம்.
இப்போது மாப்பிள்ளை கழுத்திலிருந்து எடுக்கப்பட்ட மாலையைத்தான் மணமகள் திருமண தாலிகட்டிற்கு அணிந்து வருவார்கள். இது எங்களது ஊர் நடைமுறை. உங்கள் ஊரில் எப்படி என்பதை கமெண்டில் தெரிவியுங்கள்.
அருள் நிறை மரியே ஆண்டவன் தாயே, பெண்களுக்குள்ளே ஆசி பெற்றாயே. அருள் நிறை மரியே ஆண்டவன் தாயே, பெண்களுக்குள்ளே ஆசி பெற்றாயே. தூய மரியே தூய்மையின் குருவே, தூய மரியே தூய்மையின் குருவே, தரணியர் வாழ தயை செய்வாயே. அன்னை சகாயியை பாடிடுவோம், அன்புடன் அவளை போற்றிடுவோம். கருணையின் கடலே கன்னி தாயே, அண்டினோர் அனைவர்க்கும் அருள் புரிவாயே. கருணையின் கடலே கன்னி தாயே, அண்டினோர் அனைவர்க்கும் அருள் புரிவாயே. கிறிஸ்துவர் சகாய அன்னை நீயே, கிறிஸ்துவர் சகாய அன்னை நீயே, கிருபையும் கீர்த்தியும் புனைந்து நின்றாயே. அன்னை சகாயியை பாடிடுவோம், அன்புடன் அவளை போற்றிடுவோம். அன்னை சகாயியை பாடிடுவோம், அன்புடன் அவளை போற்றிடுவோம்.
இப்போது புது மாப்பிள்ளையின் மச்சான் திரு வசந்த் அவர்கள் மாப்பிள்ளை ஹரி நவீனை உள்ளே அழைத்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். உள்ளே சென்று சோபாவில் புது மாப்பிள்ளை அமர்ந்ததும் புது மணப்பெண் செல்வி வர்ஷினிக்கு மாப்பிள்ளை வீட்டாரார் இப்போது ஊர்வலமாக கொண்டு வரப்பட்ட சீர் செட்டுக்கள் அவர்களுக்கு சிறப்பு பரிசாக வழங்கப்படும். அதன் பிறகு இரண்டு பேரும் ஆலயத்திற்கு வருவார்கள். என நேயர்களே, இந்த புது மாப்பிள்ளை வரவேற்பு நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் விளாக்ஸ் சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களது அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், கூடல் விளாக்ஸ், கூடன்குளம். நன்றி, நல்வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.